முதலாம் யோவான். யோவான் டஸ்கனி என்னும் இடத்தில் பிறந்தார். இவர் வளர்ந்து இளைஞரான போது திருத்தந்தை சிமாக்கூஸ் என்பவரிடத்தில் முதன்மை திருத்தொண்டராக பணி செய்து வந்தார். அஞ்சூற்றி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அப்போது திருத்தந்தையாக இருந்த ஹார்மித்தாஸ் என்பவர் இறந்த பிறகு திருத்தந்தைக்கான போட்டி நடைபெற்றது. அதில் யோவான் ஏகமனதாக திருத்தந்தையாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். யோவான் திருத்தந்தையாக உயர்ந்த பிறகு சந்தித்த முதல் சவால் ஆரிய பதம் என்ற தப்பறை கொள்கைதான். இது இயேசுவின் இறைத்தன்மையை மறுத்து வந்தது. தந்தை கடவுளும் இயேசுவும் ஒரே இயல்பே அல்ல, ஒத்த இயல்பே கொண்டிருக்கின்றார்கள் என்று இந்த தப்பறை கொள்கை சொல்லி வந்தது. இதனை கான்ஸ்டான்டினோபிளில் ஆயராக இருந்த ஜஸ்டின் என்பவர் மிக கடுமையாக எதிர்த்து வந்தார். இதை கேள்விப்பட்ட இத்தாலியில் அரசராக இருந்த தியோடரிக் என்ற மன்னன் திருத்தந்தையை கூப்பிட்டு ஜஸ்டின் ஆரிய பதத்தை பின்பற்றுபவரை ஒடுக்குவதை நிறுத்தச் சொன்னார். திருத்தந்தை யோவானும் அரசன் சொன்னதை கேட்டு கான்ஸ்டான்டினோபிளில் இருந்த ஜஸ்டினை சந்தித்து மன்னன் சொன்னதை சொன்னார். இதனால் ஆயர் ஜஸ்டின் ஆரிய பதத்தை பின்பற்றுவோரை ஒடுக்குவதை ஓரளவுக்கு நிறுத்தி கொண்டார். பிரச்சனையை ஓரளவுக்கு முடித்துவிட்டு திருத்தந்தை யோவான் ரோமை நகருக்கு வந்தபோது மன்னர் தியோடரிக்கோ திருத்தந்தை அவர்களும் ஆயர் ஜஸ்டினும் தனக்கு எதிராக சதித்திட்டம் தீட்டுகிறார்கள் என தவறாக புரிந்து கொண்டு அவரை சிறையில் அடைத்து பலவாறு சித்திரவதை செய்தான். அத்தகைய தருணங்களில் திருத்தந்தை அவர்கள் மனம் தளராமல் அதே நேரத்தில் அவன் சொன்னதை கேட்டு நடக்காமல் இறைவனுக்கு மட்டுமே கீழ்ப்படிந்து வந்தார். இதனால் இவர் அஞ்சூற்றி இருபத்தி ஆறாம் ஆண்டு மே மாதம் பதினெட்டாம் தேதி இறையடி சேர்ந்தார். அரசன் இவரை தனக்கு இணங்க வைக்க முயன்றபோது இவர் ஆண்டவர் ஒருவருக்கு மட்டுமே கீழ்ப்படிந்து நடந்தார். ஆகவே தூய முதலாம் யோவானின் நினைவு நாளை கொண்டாடும் நாம் இவரை போன்று இறைவனுக்கு மட்டும் கீழ்ப்படிந்து நடப்போம். அதன் வழியாக இறை அருளை நிறைவாய் பெறுவோம். தூய முதலாம் யோவான் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.